அண்ணா, நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்ன குட்டிங்கண்ணா அது?
இது வந்து கொடி கிராஸுங்கண்ணா. கன்னி கன்னியாடு கன்னி கொடி கிராஸ் பாருங்க, தெரியும் பாருங்க.
கொடியாட்டில் கிராஸுங்க.
தலை இப்போ தலை பார்த்தீங்கன்னா கன்னிங்க, கையில் பாருங்க கொடி.
கன்னியாட்டில் கொடி கிராஸுங்களா?
கிடாய் வந்து கொடி கிராஸ் ஆயிருக்கு.
சரி சரிங்க.
ஆனால் ஆடு பெறாட வரும்.
நல்லா பெரிய வெட்டாடு.
ஆமாங்க.
என்ன விலைண்ணா வருது இது?
இது அஞ்சு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுக்கலாம்.
அஞ்சாயிரத்தி ஐநூறு அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாங்களா?
அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரிங்க.
நல்ல பெறாடா வருது.
அதான் நல்லா பெரிய குட்டியாக தான் இருக்குண்ணா.
வெயிட் ஆனால் பால் காட்டணுங்க.
இதை இன்னும் பால் காட்டணுங்களா?
பால் நல்லா கொடு, கண்டிப்பாக பால் காட்டணும். இளங்குட்டிங்க இது.
இவ்வளோ பெரிய குட்டியாக இருக்குதுங்க. அதே
அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே இருபத்தஞ்சு நாள் ஒரு மாதம் தான் இருக்கும்.
அதுக்கு எவ்வளோ பெரிய குட்டியாயிருச்சுங்களா?
ஆமாங்க, குட்டி பெரிய இப்போ போடுறதே பெருசாக தான் போடும்.
பரவாயில்லைங்களேண்ணா இது.
அதனால தான் ரேட் வச்சுங்க.
சரி சரிங்க. இது என்ன விலை வரைக்கும் கொடுக்கலாண்ணா? க ஃபைனலாக ஐயாயிரம் ரூபாண்ணா கொடுக்கலாங்களா?
அதான் அஞ்சு ரூபா ரேஞ்சு கொடுக்கலாம். ஆமாங்க, பத்து நூறு கம்மியாக அங்கே எச்ச மேக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்க.
சரி, கொடுக்க மாட்டீங்க.
எல்லாம் வாங்குறது வச்சுங்க வேலை தெளிவாக இருக்கு.
சரி சரி சரி. ஓகேண்ணா. இப்போல்லாம் குட்டி டிமாண்டுங்கிறாங்க.
கொஞ்சம் அதிகமான விலைக்கு
சரிண்ணா, விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்களா இந்த வாரம் வர்ற வாரத்தில்?
குட்டி அதிகமாக வந்தால் வந்துருங்க. இப்போல்லாம் கம்மியாக ஒரு ரெண்டு மூணு வாரமாக கொஞ்சம் கடைசாக போயிட்டு இருக்கு.
சரி சரிங்க. அதனால தான் போயிட்டுருக்கு.
இந்த குட்டிக்கு எப்பவுமே அஞ்சு ரூபா தானுங்க. இது என்றைக்குமே குறையாது.
அஞ்சாயிரரூவா. சரிங்க சரிங்க.
தெளிவாக இருக்கும்.
ஆனால் இவ்வளோ பெரிய குட்டி இன்னும் மேய்ச்சல் தரத்தில் இருக்குதுங்கிறீங்களே.
ஆமாங்க, மேய்ச்சல் மட்டும் நான் கண்டிப்பாக பால் கொடுப்பேன்.
பால் கொடுத்து தான் ஆகணும். சரிங்க. அதில் இது போல் நிறைய வளர்ப்பாட்டு குட்டிகள் இருக்குது. தேவைப்படுற ஒரு நம்பரை தர்றோம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து பால் குட்டிங்க.
அண்ணா, நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்ன குட்டிங்கண்ணா அது?
இது வந்து கொடி கிராஸுங்கண்ணா. கன்னி கன்னியாடு கன்னி கொடி கிராஸ் பாருங்க, தெரியும் பாருங்க.
கொடியாட்டில் கிராஸுங்க.
தலை இப்போ தலை பார்த்தீங்கன்னா கன்னிங்க, கையில் பாருங்க கொடி.
கன்னியாட்டில் கொடி கிராஸுங்களா?
கிடாய் வந்து கொடி கிராஸ் ஆயிருக்கு.
சரி சரிங்க.
ஆனால் ஆடு பெறாட வரும்.
நல்லா பெரிய வெட்டாடு.
ஆமாங்க.
என்ன விலைண்ணா வருது இது?
இது அஞ்சு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுக்கலாம்.
அஞ்சாயிரத்தி ஐநூறு அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாங்களா?
அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரிங்க.
நல்ல பெறாடா வருது.
அதான் நல்லா பெரிய குட்டியாக தான் இருக்குண்ணா.
வெயிட் ஆனால் பால் காட்டணுங்க.
இதை இன்னும் பால் காட்டணுங்களா?
பால் நல்லா கொடு, கண்டிப்பாக பால் காட்டணும். இளங்குட்டிங்க இது.
இவ்வளோ பெரிய குட்டியாக இருக்குதுங்க. அதே
அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே இருபத்தஞ்சு நாள் ஒரு மாதம் தான் இருக்கும்.
அதுக்கு எவ்வளோ பெரிய குட்டியாயிருச்சுங்களா?
ஆமாங்க, குட்டி பெரிய இப்போ போடுறதே பெருசாக தான் போடும்.
பரவாயில்லைங்களேண்ணா இது.
அதனால தான் ரேட் வச்சுங்க.
சரி சரிங்க. இது என்ன விலை வரைக்கும் கொடுக்கலாண்ணா? க ஃபைனலாக ஐயாயிரம் ரூபாண்ணா கொடுக்கலாங்களா?
அதான் அஞ்சு ரூபா ரேஞ்சு கொடுக்கலாம். ஆமாங்க, பத்து நூறு கம்மியாக அங்கே எச்ச மேக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்க.
சரி, கொடுக்க மாட்டீங்க.
எல்லாம் வாங்குறது வச்சுங்க வேலை தெளிவாக இருக்கு.
சரி சரி சரி. ஓகேண்ணா. இப்போல்லாம் குட்டி டிமாண்டுங்கிறாங்க.
கொஞ்சம் அதிகமான விலைக்கு
சரிண்ணா, விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்களா இந்த வாரம் வர்ற வாரத்தில்?
குட்டி அதிகமாக வந்தால் வந்துருங்க. இப்போல்லாம் கம்மியாக ஒரு ரெண்டு மூணு வாரமாக கொஞ்சம் கடைசாக போயிட்டு இருக்கு.
சரி சரிங்க. அதனால தான் போயிட்டுருக்கு.
இந்த குட்டிக்கு எப்பவுமே அஞ்சு ரூபா தானுங்க. இது என்றைக்குமே குறையாது.
அஞ்சாயிரரூவா. சரிங்க சரிங்க.
தெளிவாக இருக்கும்.
ஆனால் இவ்வளோ பெரிய குட்டி இன்னும் மேய்ச்சல் தரத்தில் இருக்குதுங்கிறீங்களே.
ஆமாங்க, மேய்ச்சல் மட்டும் நான் கண்டிப்பாக பால் கொடுப்பேன்.
பால் கொடுத்து தான் ஆகணும். சரிங்க. அதில் இது போல் நிறைய வளர்ப்பாட்டு குட்டிகள் இருக்குது. தேவைப்படுற ஒரு நம்பரை தர்றோம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து பால் குட்டிங்க.